தாவீதுக்கு முதல்ல கர்த்தர் மேல நம்பிக்கை இருந்துச்சு, ரெண்டாவது அவன் கையில் இருக்கிற கூழாங்கல் மேல் அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இது போதும் அந்த கோலியாத்தை ஜெயிக்கிறதுக்கு. அவனுக்கு அந்த நம்பிக்கை இருந்துச்சு. அவன் கேட்கறான், தடியோட வருவதற்கு நான் என்ன நாயா? இவன் சொல்றான், உன்னை அடிக்கிறதுக்கு இது போதும் டே, இது இது this is enough. ஏன் உங்ககிட்ட இருக்கிற பட்டயம் உனக்கு எவ்வளவு பெருசோ, எங்கிட்ட இருக்கிற கூழாங்கல் எனக்கு பெருசு. அதை கொண்டு ஜெயிக்க முடியும் நீ நினைக்கிற, இதை கொண்டு ஜெயிக்க முடியும் நான் நினைக்கிறேன். கர்த்தர் உங்ககிட்ட கொடுத்திருக்கிற ஒவ்வொரு விஷயமும் அப்படிப்பட்டது தான். அது ஒருத்தர் கீபோர்டு வாசிச்ச உடனே அவர் கீபோர்டு வாசிக்கிறாருங்க, அவர் பெரிய ஆளுங்க, நமக்கு ஒன்றும் தெரியாது. ஆமா, அவர் கீபோர்டு வாசிப்பார், பாட சொல்லி பாருங்க, கீபோர்டு மாதிரியே தான் சவுண்டு வரும். அவருக்கு பாட வராது. ஒரு சிலருக்கு பாட வரும், கீபோர்டு வராது. ஒரு சிலருக்கு பேச வரும், பாட வராது. சிலருக்கு பாட வரும், பேச வராது. இல்லையா? நல்லா பாடுவான், பேச சொல்லுங்க தடுமாறுவான். நல்லா பேசுவான், பாட சொல்லுங்க கூட்டம் மொத்தம் கலைஞ்சிரும். பத்து நிமிஷத்துல ஒரே பாட்டு கூட்டத்தை கலைச்சிருவான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. உங்களுக்கு கொடுத்ததை முதல்ல நீங்க நம்பணும். எங்கிட்ட கர்த்தர் கொடுத்தது the best. இதை கொண்டு கர்த்தர் என்னை முன்னேற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இதுல நான் மேல வருவேன். எப்படியோ எவனையும் உயர்த்த கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். முதல்ல நமக்கு நம்ம கிட்ட கொடுத்த டேலண்ட் மேல முதல்ல நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரணும். எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது ஒண்ணுதான், உனக்கு நான் கொடுத்த அபிஷேகத்தை முதல்ல நீ கனம் பண்ணு. நீ என்ன செய்ய, கனம் பண்ணு. நீ அதுக்கு மரியாதை கொடு. நம்மளே அதுக்கு மரியாதை கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் எப்படி இன்னொருத்த மரியாதை கொடுப்பான்?